பேரன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, கடந்த இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பதாக இலங்கையை ஆட்கொண்டிருந்த இனவாத பிரச்சினைகள் கடந்த வருடம் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலோடு ஓரளவுக்கு முற்று பெற்றிருக்கும் என்று நினைத்துக் கொண்டிருந்த வேளை, மீண்டும் நல்லாட்சி அரசாங்கத்தில் கூட இனவாதிகள் வேறு விதமான பிரச்சனைகளை தற்போது கிளப்பிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் கண்டு வருகிறோம். இந்த இனவாதத்தை பொறுத்தவரையில இது இன்னைக்கு நேற்று உருவான ஒரு இனவாதம் அல்ல. ஆரம்ப காலம் முதல் இந்த இனவாத பிரச்சனை இலங்கை திருநாட்டுக்குள் இருந்து வருகிறது. முஸ்லிம்களை பொறுத்தவரையில அவ்வப்போது பிரச்சனைகள் வருகிற போது மாத்திரம் அந்த பிரச்சனைகளுக்கு தற்காலிக தீர்வு தேடுபவர்களாக இருப்பாங்களே தவிர நிரந்தரமான தீர்வுகளை தேடிய வரலாறுகள் ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஆனா இலங்கை வரலாற்றை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இலங்கை வரலாற்றில் இந்த தாய் திருநாட்டுக்கு நம்முடைய சதவீதத்துக்கு மேலாக நாம் அதிகமான தியாகங்களை செய்த ஒரு சாராராக இலங்கை முஸ்லிம்கள் மதிக்கப்படுகிறார்கள். இலங்கை முஸ்லிம்கள் என்றும் பெரும்பான்மை சமூகத்துக்கு எதிராக ஆயுதம் ஏந்தியதில்லை, யுத்தம் செய்யல, தீவிரவாத செயல்ல ஈடுபடல. முஸ்லிம்கள் என்றைக்கும் இந்த நாட்டுக்கு விசுவாசமானவர்களாகத்தான் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நாட்டிலே மிகப்பெரிய ஒரு யுத்த களத்தை உண்டாக்கி, மிக பல கலவரங்களை உண்டாக்கி, பெருவாரியான மக்கள் தொகையை அழித்து நொறுக்கிய சமுதாயத்தவர்களை விட அதிகமாக பாதிக்கப்படுபவர்களாக முஸ்லிம்கள் தான் இருக்கிறார்கள். கடந்த ஆட்சி மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி கவிழ்வதற்குரிய அடிப்படை காரணமாக அமைந்தது முஸ்லிம்கள் மீதான இனவாத தாக்குதல்கள். அது அவரே ஒத்துக்கொள்ளக்கூடிய காட்சிகளை எல்லாம் பாக்குறீங்க. இப்ப நடக்கிற பேச்சுவார்த்தைகள்ல, ஆமா நான் தோல்விக்கு காரணம் இதுதான், நான் அப்படி செஞ்சிருக்க கூடாது, இப்படி செஞ்சிருக்க கூடாது என்றெல்லாம் அவரே பேசுகிற நிலைகள் உருவாகி இருக்கிறது. இப்படியான காலப்பகுதி தாண்டி ஒரு புதிய அரசு வந்து நாங்கள் நல்லாட்சி நடத்த போகிறோம், இந்த நல்லாட்சியிலே இனவாதத்துக்கு இடம் இருக்காது என்று ஜனாதிபதி அவர்கள் பாராளுமன்றத்திலே அறிவித்திருக்கிறார். கடந்த ஆறாம் மாதம் பத்தாம் தேதி நடந்த பாராளுமன்ற ஒரு நிகழ்ச்சியிலே கூட ஜனாதிபதி அவர்கள் காரசாரமாக பேசிய காட்சியை நீங்க பார்த்திருப்பீங்க. இனவாதத்தை தூண்டி விடுவதற்கு எங்களுக்கும் தெரியும், இனவாதத்தை தூண்டி மக்களை அழிக்கிற காரியத்தில் நாங்கள் ஈடுபட மாட்டோம், அப்படி ஆட்சி பிடிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்றெல்லாம் ஜனாதிபதி அவர்கள் காரசாரமாக பாராளுமன்றத்தில் பதில் கொடுத்தார். அற்புதமான பதில், பாராட்டத்தக்க ஒரு பதில். ஆனா இது உண்மையிலே நடைமுறையில இருக்குதான்னு கேட்டா இல்ல. ஏன் இல்ல?
இப்ப தெஹிவல பாத்தியா மாவட்ட பள்ளிவாசல் பிரச்சனையை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். கடந்த பொதுவாகவே இந்த பள்ளிவாசல் பிரச்சனைகளை ரமலான் நெருங்குற நேரத்தில் பெரும்பாலும் கிளப்பி விடுவாங்க. அந்த ஒரு நிலை இந்த தடவையும் உண்டாகி இருக்குது. பாத்தியா மாவட்ட பள்ளிவாசல் பிரச்சனை, அந்த பள்ளிவாசல் விஸ்தரிப்புக்கு அவர்கள் உரிய அனுமதியை எடுத்திருக்கிறார்கள். சட்டப்படியான அனுமதி எடுக்கப்பட்டு தான் பள்ளிவாசல் விஸ்தரிப்பு. அதுவும் பெரிய பெரிய அளவுல பள்ளியை கட்டல, தேவையான அளவுக்கு சின்ன விஸ்தரிப்பு நடக்குது. அதை செய்ய விடாம அந்த பள்ளிவாசலுக்கு எதிராக பௌத்த மதகுருமார்களும் அங்கு இருக்கக்கூடிய சில மக்களும் சேர்ந்து மிகப்பெரிய பிரச்சனையை கிளப்புகிறார்கள். எந்த அளவுக்கு இது பெரிய பிரச்சனை? அரசு நினைச்சா சின்ன ஒரு காரியம் இது, இந்த அளவுக்கு பெரிய காரியமே இல்லை. ஆனா இது பாராளுமன்றம் வர பேசப்பட்டு முஸ்லிம் அமைச்சர்மாரெல்லாம் பேசினாங்களா, இன்னும் ரெண்டு நாள் டைம் தாங்கன்னு பிரைம் மினிஸ்டர் கேட்டிருக்கிறாராம், நான் எல்லாரோடையும் பேசி கலந்து இதுக்கு முடிவு சொல்றேன். இந்த அளவுக்கு தான் நல்லாட்சியினுடைய நிலை இருக்கிறது. ஒரு பள்ளிவாசல் சட்டப்படி அனுமதி எடுக்கப்பட்ட பள்ளிவாசல், அதுக்கு அனுமதி எடுத்துக் கொள்வதற்கு உரிய முறையில் வேலைகளை செய்வதற்கு முடியாத ஒரு நிலை காணப்படுகிறது. இரண்டாவது பிரச்சனை என்ன? கண்டி லைன் பள்ளிவாசல், மலைய பள்ளிவாசல் சொல்லுவாங்களே, லைன் பள்ளிவாசல் இன்னைக்கு சொல்லுவாங்க. அதுக்கு மலைய பள்ளி மலைய மொஸ்குன்னு பேர் இருக்குது. இந்த மலைய பள்ளிவாசலுடைய மினாரா கட்டுகிற பிரச்சனை ஒன்று போகுது. மினாராவை பொறுத்தவரையில நாங்கள் தற்போது நிறுத்தி வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பள்ளி நிர்வாகம் சொல்லியிருக்கிறாங்க. தேவை என்ன என்ன செய்யணும்னு கேட்டா, பொதுவாக பள்ளி நிர்வாகங்கள் மனதிலே வைக்க வேண்டிய ஒரு அடிப்படை இருக்கிறது. என்ன தெரியுமா? இன்றைக்கு இந்த சமூகத்திலே கல்வி அறிவற்றோர் லட்சக்கணக்கிலே இருக்கிறார்கள். படிப்பதற்கு வசதி இல்லாத பல குடும்பங்கள் இருக்கிறது. தூங்குவதற்கு இடமில்லாத மக்கள் இருக்கிறார்கள். உண்பதற்கு உணவில்லாத மக்கள் இருக்கிறார்கள். ஆனா பள்ளி நிர்வாகங்களுக்கு அது எல்லாம் கணக்கில் இல்லை. அவர்களுக்கு தேவை என்ன? பள்ளியை விட பெரிய மனாராவை எழுப்புவது. Islam த்துக்கு அதுக்கு சம்பந்தம் இருக்குதா? ஒரு அடையாளத்துக்கு வைக்கப்பட்டது நபிகள் நாயகத்துடைய மரணத்துக்கு பிறகு பெரிய பெரிய குப்பாக்களை கட்டி பள்ளிகளை அலங்கரிப்பதுதான் முக்கியமா இருக்குதே தவிர இந்த சமூகத்துக்கு தேவையான எந்த காரியத்தையும் செய்யறதில்லை. சரி, அப்படியே செய்தால் கூட கட்டுறதுக்கு ஒரு முடிவெடுத்தா அந்த முடிவுல உறுதியா இருக்கணுமா இல்லையா? இந்த லைன் பள்ளிவாசலை பொறுத்தவரையில இப்ப நேற்று பரவுகிற வீடியோவை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அமைச்சர் ஹலீம் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய முக்கியமான பௌத்த தேரரோடு போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். உங்களுக்கு பேச முடியும்னா பேசுறதுக்கு போகணும், இல்லைன்னா சட்டப்படியான காய் நகர்த்தல்களை செய்ய வேண்டும். நாட்டு சட்டம் ஒன்று இருக்குது. இதுவரைக்கும் தம்புள்ள பள்ளிவாசல் பிரச்சனை, நான்கு பள்ளிவாசல்கள் மூடப்பட்டிருக்கிறது. மகியங்கன பள்ளிவாசல் எங்க? இந்த பக்கத்துல இருந்த கிரேன் பாஸ் பள்ளிவாசல் எங்க போச்சுது? பள்ளியே காணோம். இப்ப அந்த அளவுக்கு பள்ளிவாசல்களை விட்டு கொடுத்து விட்டோம். சட்டப்படி வேலையை செய்யாம என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? யாரையாவது திருப்திப்படுத்தி வேலை செய்ய முனைகிறார்கள். அந்த அடிப்படையில அவர் நான் போய் பௌத்த தேரரை சந்திக்கிறேன் என்று சொல்லி போய் சந்திச்சாரு. அந்த வீடியோவை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அமைச்சர், குறிப்பா கேபினெட் மினிஸ்டர், அவர் சாதாரண அமைச்சர் இல்லைங்க, அமைச்சரவை அந்தஸ்துள்ள ஒரு அமைச்சர், அவரால் வாய் திறக்க முடியல.
අපි මම හිතන්නේ අවසරයි සභාවේ අපේ නායක ස්වාමීන් ඇමතිතුමනි.
ගුරුකල්තුමනි, මේක පන්සලේ ඉඩම. මෙයින් අවුරුදු සීයකට උඩදී තමයි ඔබතුමන්ලාගේ ඒ කට්ටිය බදු ගත්තේ. එහෙම බදු අර ඒ වගේම තමයි මීරක්කම් පල්ලියත් ඒ විදිහට බදු අරගෙන ඒක හැදුවා. අපි එක්දාස් නවසිය පනහේ තමයි මම මහනුවරට ආවේ. එතකොට අපි මාකට් එකට යන්නේ ඔතනින්. ඒ තිබුණු තත්ත්වය අපි දන්නවා. එකම ගොඩනැගිල්ල තට්ටු දෙකක් නෑ, එක විදිහට තිබුණේ. ඉතින් ඒක මේ කඩලා <clears throat> Chandra රණරාජා නෝනා තමයි පුරපති හැටියට හිටියේ. එයාගේ අභිමතය අරගෙන මේක හැදුවා. නමුත් අපි එදා උද්ඝෝෂණය කළේ නෑ. ඒක හදන්න ඉඩ දුන්නා. දැන් ඒකේ ඔබතුමාලාට රැස්වීම පවත්වන්නට ඉඩ තියෙනවා. කවුරුවත් තහනම් කරලා නෑ. ආගම අදහන්නට ඉඩ තියෙනවා. කවුරුවත් තහනම් කරලා නෑ. ඉතින් එහෙම තියෙද්දි එච්චර පහසුකම් ඔක්කොම තියෙද්දි ආයෙ මේක උඩට උඩට නංගන එක පිළිබඳව ජනතාවගේ විරෝධය තියෙනවා. ඒ ඒක මේ නිකන් අර අවස්ථා ගැනීම මෙයින් වෙන්නේ. ඒකින්ද එහෙම කරන්න එපා. ඔබතුමාලා දැන් ඔය තියෙන මට්ටමේ ඒක තියාගෙන ඒ ආගම අදහන එක, රැස්වීම පවත්වන එක ඒව කරන්න. මහනුවර නගරේ පල්ලි කීයක් තියෙනවද මුස්ලිම්? මීරක්කම් පල්ලිය තියෙනවා. ඔබතුමාලගේ ඔය දැන් කියන පල්ලිය තියෙනවා. ඊළඟට කොටුගොඩැල්ල වීදියේ පල්ලිය තියෙනවා. එතකොට කටුකැලේ පල්ලිය තියෙනවා. ඈ රජ වීදියේ තියෙනවා. මහරියාවේ තියෙනවා. කො පන්සල් තියෙනවද ඔහොම බලන්නකෝ. මේ මේ මෙච්චර මේ නගරේ දළදා හාමුදුරුවෝ වැඩ ඉන්න නගරේ එහෙම පන්සලක් තියෙනවා. මේ මල්වත්තයි අස්ගිරියයි රජ කාලේ මේවා දුන්නේ ඒවා. ඉතින් ඒවා ඒ එහෙම විතරයි තියෙන්නේ. ආයෙ ඔය නෑ. අන්න කතරගම දේවාලේ කාමර දෙකක් තියෙනවා පන්සල කියලා. ඉතින් ඔච්චරයි තියෙන්නේ. ඒක නිසා මේවා අවුස්සා ගන්න එපා. එහෙම අවුස්සා ගත්තාම ඔබතුමන්ලාට ඔබතුමන්ලා වෙළඳාමේ තමයි මුල ඉඳලා ආවේ. ඒක තමයි දැන් කරන්නේ. ඉතින් මේවා අවුස්සා ගත්තාම වෙන්නේ ඒකටත් පාඩුව. ඊළඟට අපිට කියන්න වෙනවා ඒ වෙළඳාම් වලටවත් යන්න එපා. උඹලා උඹලා අපේ වර අබුපිල තියෙන කඩේකින් හරි බඩු ගනින්න යන්න එපා කියලා ඒව.
அந்த தேரர் என்ன சொல்லுகிறார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த பள்ளிவாசலுக்கு நாங்கள் இடம் கொடுத்தோம். நான் எல்லாம் அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் இந்த கண்டிக்கை வந்தேன். அந்த நேரங்கள் ஐம்பத்தி ஆறுல தான் இந்த லைன் பள்ளிவாசலுக்கு இடம் கொடுக்கப்பட்டது. அப்ப நீங்க பள்ளியை கட்டிக்கிட்டு இருக்கணுமே தவிர மேல மேல கட்டுறத தலதா மாளிகைக்கு உயரமாக நீங்கள் கட்டுவதை நாங்கள் அங்கீகரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்னது மட்டும் இல்ல, அன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்தது ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அந்த பள்ளிவாசலுக்கு முன்பதாக ஆர்ப்பாட்டம் நடந்தது. போகம்பரை ஜெயிலுக்கு போற வழி அது. அந்த வழியை மறைத்து ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். ஆர்ப்பாட்டம் செய்த தேரர் ஒன்பது மணிக்கு ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்கிறது. ரெண்டு மணி வரைக்கும் பாதையை திறந்து விடல. வெறுமனே ஐம்பது ஐம்பத்தி ஆறு பேர் கொண்ட ஒரு குழு அது. என்ன கேட்கிறாங்க? கட்டுமான பணியை நிறுத்துவதாக கடிதம் தந்தால் நகர்வோம்ங்கிறாங்க. உடனே நகர சபையால கடிதம் கொடுக்கிறாங்க, கட்டுமான பணிக்கு தடை விதிக்கிறோம். அதை எடுத்துட்டு சொல்றாரு, இதுக்கு மேலே இந்த கட்டுமான பணி சென்றால் பள்ளி இருந்த இடம் இல்லாமல் போய்விடும். நம்ம பாஷையில சொல்றதா இருந்தா உடைச்சு தரமட்டமாக்குவேங்கிறாரு. சொல்லிட்டு போறாரு. இதுக்கு பிறகுதான் அமைச்சர் போய் பேச போறாரு. பேச போனா அவர் இல்லாத ஒரு வரலாற்றை அமைச்சருக்கு சொல்லுகிறார். நம்ம அமைச்சர்மாரெல்லாம் தெரியும் தானே, அவங்க எல்லாம் படிச்ச பிஹெச்டிகள் தானே, அதனால அவரும் தலையை ஆட்டி விட்டு வருகிறார். வரலாறு தெரிஞ்சா இதை பேச முடியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே லைன் பள்ளிவாசலுக்கு இடம் கொடுத்ததாக பௌத்த தேரர் சொல்லுகிறார். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல அந்த இடம் வழங்கப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்திலேயே பிரித்தானிய அரசு இருக்கிற நேரத்தில் பிரித்தானிய அரசினுடைய தீயணைப்பு படை வீரர்களாக இருந்த மலே வீரர்களுக்காக கொடுக்கப்பட்ட இடம் அது. பிரித்தானிய அரசாங்கத்தினுடைய தீயணைப்பு படை வீரர்களாக மலே ராணுவம் இருந்தது. மலே ஆக்களை இறக்கினான கொண்டு வந்து இறக்கினதுல இருந்தவங்க அவங்க. அந்த மலே போர்சஸுக்கு கொடுக்கப்பட்ட இடம் அது. அந்த பள்ளிவாசல் வளாகத்துல இன்னைக்கும் ஒரு கபிரிஸ்தானம் இருக்குது. மலே ராணுவத்துல இருந்த, பிரித்தானிய ராணுவத்துல செயல்பட்ட மலே படை வீரர் ஒருவர் மரணித்து அங்கே அடக்கமும் செய்யப்பட்டிருக்கிறார். இது இன்னைக்கு வந்த பிரச்சனை அல்ல. இதற்கு முன்பதாக இதே இடத்தில் பிரச்சனை வந்து கோர்ட் வரைக்கும் போய் தீர்த்து கொள்ளப்பட்ட வரலாறு எல்லாம் உண்டு. மூன்று குடும்பங்கள் அங்க வந்து உட்கார்ந்து நாங்க இடத்தை தரமாட்டோம்னு சொல்லி பள்ளிவாசலால காசு கொடுத்து அந்த இடத்தை எடுத்தாங்க. அவங்களை அனுப்பிட்டு அந்த இடத்தை பள்ளிவாசலுக்கு எடுத்தார்கள். இப்படி பல வரலாறுகளை கொண்ட ஒரு பள்ளிவாசல் அது. ஆனா பௌத்த தேரர் சொல்றாரு, நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தான் நாங்க தந்தோம், உன் வீட்டு சொத்தையா கொடுத்த நாங்க தந்தோம், அதனால நீங்க தலதா மாளிகைக்கு மேல கட்டக்கூடாது, கண்டி சிட்டி சென்டர் மட்டும் அதுக்கு கீழே இருக்குது. கண்டி டவுன்ல சிட்டி சென்டர் இருக்குது. சிட்டி சென்டர் ஒரு பௌத்த மதத்தை சேர்ந்தவருக்குரியது, அதனால வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. கேட்க வேணாம். திருப்பி பள்ளிவாசல் மனாரா அதுக்கு மேல போக கூடாதுன்னா எதுக்கு சொல்ல வர்றான்? கண்டி நகரத்துக்குள்ள இருக்கிற எந்த கட்டிடமும் அந்த அவங்களோட மாளிகைக்கு மேல போயிடக்கூடாதான். கண்டி சிட்டி சென்டர் அதற்கு மேலாகத்தான் உயர்த்தி கட்டப்பட்டிருக்கிறது. உடைப்பாங்களா? அப்ப அதை பத்தி பேசுவாங்களா? இதை பற்றி பேசுவதற்கு இந்த சமுதாயத்திலே நாதி இல்லை. நாங்கள் பாராளுமன்ற கேட்போர் கூடத்தில் பேசுகிறோம், அங்கே பேசுகிறோம், இங்கே பேசுகிறோம். உடனடியாக சொல்லி முடிய அந்த செய்தி எடுத்து ஆள் ஆளுக்கு பேஸ்புக்ல போட்டு அவங்க அவங்களுக்கு மார்க்ஸ் போடுறதுக்கு தான் அமைச்சர்மார் ஆசைப்படுகிறார்களே தவிர இந்த பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வதற்கு விருப்பம் இல்லை. அப்ப என்ன பார்க்கணும்? என்ன பிரச்சனை வந்தாலும் முதல்ல பள்ளிவாசல் நிர்வாகங்கள் புரிய வேண்டிய அடிப்படை என்ன தெரியுமா? பிரச்சனைகளை அரசியல்வாதிகளை வைத்து அணுகுவதை விட்டு சட்டத்தை வைத்து அணுகுங்கள்.
கோர்ட்டுக்கு போங்க, சட்டப்படி வழக்கு பதிவு செய்யுங்க, உரிமையை கேளுங்க, சட்டப்படி வென்றெடுத்து வாருங்கள். இவங்க என்ன செய்யறது தெரியுமா? உடனே நமக்கு எந்த அமைச்சர் பேசுவாரு, எந்த பொலிட்டீஷியன் பேசுவாரு இப்படின்னு முடிய அவன் எடுத்துக்கிட்டு மல்வட்டியை தூக்கிக்கிட்டு போய் அவருக்கு ஒரு கும்பிடுவை போட்டு இந்த அப்பா எனக்கு கேட்டுத்தான்னு முடிய வாய் திறக்க முடியாம வார்த்தை பேசுகிறார்கள். ரகசிய வீடியோ வேற வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோல தான் இவ்வளவு நடக்குது. நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, இன்னைக்கு அமைச்சர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு பத்திரிகையில. நான் அது ஏன் சொன்னேன் தெரியுமா? நீங்க எதுக்கு சொன்னாலும் பிரச்சனை இல்லை, இந்த வீடியோ ஏன் மறைக்கப்பட்டது, இப்படி ஒரு சம்பவம் நடந்ததை ஏன் நீங்கள் சொல்லவில்லை? அப்ப என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? முட்டாள் சமுதாயம் இது மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சமுதாயத்துல இன்னும் கொஞ்சம் பேர் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? எப்படி என்றாலும் அவர்களை திருப்திப்படுத்தி விடுவது, பன்சலைகளை மையமாக வைத்து எல்லா காரியத்தையும் செய்வது, அவர்களுடைய மதகுருமார்களை முற்படுத்துவது பயம். அப்படியே ஈமான் இழக்கப்பட்டு வேறு விதமான பயம் உள்ளே நுழைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையான முஸ்லிம்களாக இருந்தால், ஈமான் உள்ளவனாக இருந்தால் மரணம் என்றைக்கும் வருவதுதான். சத்தியவாதிகளை பொறுத்தவரையில் அது பிரச்சனை இல்லை. சட்ட ரீதியாக அணுகிற போது சட்ட ரீதியாக யாரும் எதையும் செய்ய முடியாது. அந்த பள்ளிவாசலுக்கு நகரசபை அனுமதி கொடுத்திருக்குது. மேலும் அது மனாரா பெரிய அளவுல எல்லாம் கட்டல, அவங்க வேறொரு இடத்துல பித்தளையால ஒரு கலசத்தை செஞ்சு கொண்டு வந்து வைக்க போறாங்க. கல்லால கூட எழுப்படாத ஒரு அளவுக்கு தான் கல்லால் எழுப்பப்பட்டிருக்குது. அதுக்கு இவ்வளவு பாடு. இப்ப நிறுத்தி வை. இப்ப என்ன நடக்கும் தெரியுமா? அப்படியே அது மூடப்பட்ட கதவு போன்று ஆகிவிடும், பேச மாட்டாங்க. என்ன காரணம்? சட்ட ரீதியாக அணுக பயப்படுகிறார்கள். இந்த நாட்டிலே இருபத்தி நான்கு பள்ளிவாசல்களுக்கு பிரச்சனை வந்தது, நான்கு பள்ளிவாசல்கள் மூடப்பட்டது, எத்தனையோ பாடசாலைகளுக்கு பிரச்சனை வந்தது. நாவல ஜனாதிபதி வித்தியாலய மாணவி அவளுக்கு ஏற்பட்ட பிரச்சனைக்காக ஒரு மாணவி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் தன்னுடைய உரிமையை வென்றெடுத்து வந்தால், ஆனா நம்ம சமுதாயத்துல ஆனா தலைவர்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? தம்புள்ள பள்ளிவாசல் பிரச்சனை நேரம் ஸ்ரீலங்கா Thowheed ஜமாத்துடைய நிர்வாகம் சார்பாக மூன்று முறை சென்றிருக்கிறோம். உங்க நிர்வாக பிரச்சனையை தனியா வச்சுக்கிறீங்க, உங்க பிரச்சனையை எங்க கையில தாங்க, நாங்க சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கிறோம், பள்ளிவாசலுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும். இல்ல ஜம்மியத்துல் உலமா பாத்துக்கிடுவாங்க, அவங்க டெய்லி தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் என்னதான் ஜம்மியத்துல் உலமா பாத்துக்கிடுவாங்க, அந்த மினிஸ்டர் பாத்துக்கிடுவாரு, இந்த மினிஸ்டர் பாத்துக்கிடுவாரு. என்னத்தை பார்த்தாங்க? இதுவரைக்கும் பள்ளிவாசலுக்கு தீர்வில்லை. எத்தனையோ பள்ளிவாசல்கள் இப்படி தீர்வற்ற நிலையில் மூடப்பட்ட நிலையில் இருக்கிறது. இந்த புதிய அரசாங்கம், நல்லாட்சி அரசாங்கத்தில் இது போன்ற நிலைகள் ஏற்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஏன் பேரை நல்லாட்சி அரசாங்கம் வச்சுக்கிட்டு நல்லாட்சிக்கு எதிரான காரியங்களில் ஈடுபடக்கூடாது. இதே நிலை தொடருமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த ஆட்சியும் நிலைக்காது என்பதை ஆட்சியாளர்களும் அதிலே இருக்கக்கூடிய முஸ்லிம் பாராளுமன்ற ஜனாசாக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். பாராளுமன்றத்தில் ஜனாசாக்களை தானே அனுப்பியிருக்கிறோம். பாராளுமன்றத்தில் மனிதர்கள் இருந்தால் வாய் திறந்து பேசுவார்கள். அதனால அவர்களும் புரிந்து கொள்ளாத பட்சத்தில் கண்டிப்பாக நான் அடுத்த தேர்தல் என்று ஒரு வரும்போது இவர்கள் அதற்குரிய பிரதிபலனை உணர்ந்து கொள்வார்களாகவே இந்த இனவாதத்தை மீண்டும் வளர்வதற்கு, மீண்டும் முருங்கை மரம் ஏறுவதற்கு வழிவிட முடியாது. சட்ட ரீதியாக இது அணுகப்பட வேண்டும் என்பதை கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.